அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
என்ன
என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கலாமா?
உன் அனுபவத்தை பகிர்ந்து நீங்கள் என்ன பண்ண போகிறோம்?
இல்லைங்க, நான் ஒரு இருபத்தெட்டு வயசில் என் மனசு போராடணுங்க.
ஆ
இருபத்தெட்டு வயசில் என் மனம் வந்து தடுமாறிக்கிட்டே இருந்துச்சு. எதையுமே ஒரு நிலை இல்லாமல் இருந்துச்சு.
சரி சரி
அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உபதேசம் வாங்கினேன். இன்றைக்கி என் மனம் வந்து ஒரு என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்றது எனக்கு ஒரு வியப்பாகவே இருக்குங்க.
சரி சரி
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி.
நான் காண்ட காட்சிகள்லாம் ஒரு வியப்பாக இருக்குங்க. அது பிரம்மையா பயமா என்னங்கிறது எனக்கு தெரியலைங்க சாமி.
ம மனுஷன் மனுஷன் சந்தோஷமாக இருக்கணும், மனுஷன் அமைதியாக இருக்கணும் தான் அந்த பாடத்தையே சொல்லின்னுக்கிறேன்.
ம்
இந்த பாடத்தையே கொடுத்துங்கிறேன். இதுக்காக அறுபது வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அறுபது வருஷம் இதில் என்னுடைய வாழ்நாளையே இதில் ஆராய்ச்சி பண்ணேன். எது உண்மை எது பொய், கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளுன்றது கற்பனை பொருளா நிஜ பொருளா, சும்மானா பொய் புழுவுறானுங்களா அப்படின்ட்டு மற்றவன் சொன்னதெல்லாம் எடுக்காமல் நான் ஆராய்ச்சி பண்ண அறுபது வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அறுபது வருஷம் இதை ஆராய்ச்சி பண்ணி கடவுளுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. கடவுள் படைக்கும் போது நம்மளை சுத்த பொருளாக படைத்தான். நம்ம பிறண்டு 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 நம்மளையே நம்ம அழுக்காக்கி வச்சுக்கின்னு நம்ம துன்பப்படுறோமே தவிர இந்த துன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற உணர்ந்த பிறகு தான் கடவுளை பற்றி நான் வெளியே பேச ஆரம்பித்தேன். அதனால் அந்த மாதிரி மற்றவங்க ஆயிடக்கூடாதுன்றதுக்கு தான் இவ்வளவும் பேசின்னுக்கிறேனே தவிர இதில் வந்து கற்பனைக்கே இடம் கிடையாது. இப்போ இங்கே இங்கே நிஜம் மட்டும்தான். இங்கே இங்கே கற்பனை கதை இதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது.
இருபத்தெட்டு வயசுங்க எனக்கு. நூற்றி எட்டு பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க. யாரும் சொல்லிக் கொடுக்காதது, யாரும் பாடாதது எல்லாமே வந்து ஒரு அஞ்சு மாதத்தில் கற்றுக்கிட்டேங்க. நான் எனக்கு ஒரு பிரம்ம மாதிரி இருந்துச்சு.
நீ என்ன நூற்றி எட்டு பேருன்றாங்க, நீ நூற்றி எட்டு பேர் இருக்கிறாங்கன்ற உனக்கு, எனக்கு பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு ரெண்டு மாதமாக உடம்பு சரியில்லை, காப்பாற்ற முடியுமா?
ம்
இதெல்லாம் வந்து இந்த கற்பனைக்கு தான் போகக்கூடாது.
கற்பனை இல்லைங்க,
நான் வாழறது நிஜம், நான் போக போகிறது நிஜம், அது எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற தைரியத்தோடு வாழணுமே தவிர அவங்க இருக்கிறாங்க இவங்க அவங்களுக்கு உனக்கும் என்ன சம்பந்தங்குது? இல்லை அவங்க போகும்போது நீ தடுக்க முடியுமா?
இல்லை சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க
இல்லை அவங்க துன்பப்படும் போது நீ போய் காப்பாற்ற முடியுமா?
அது இல்லைங்க.
இதெல்லாம் முடியாத காரியம். அதனால தான் சொல்கிறேன், இன்னொருத்தரை பார்த்து வாழாத, உன்னை பார்த்து வாழ, உனக்கு நிம்மதி கிடைக்கும்.
இப்போ ஒரு அஞ்சு மாத காலமாக என்னையவே பார்க்குறேன். என்னைய நான் மாற்றிக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே மாற்றிக்கிட்டேங்க சாமி.
அதை தான் சொல்கிறேன், அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது.
உங்கள் நினைவு மட்டும்தான் இருக்குது, என்னை சார்ந்த நினைவு மட்டும்தான் இருக்குங்க சாமி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மானுக்குமா?
ஐயா, இப்போ ஜதி பாடம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அது வந்து கண்ணு வந்து மேலே வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு இடையில வந்து மூடுற மாதிரியும் ஒரு சூழ்நிலை வருது. அந்த இதில் வந்துட்டு நம்மளுக்கு அதில் அனுபவங்களும் கிடைக்குது இல்லையா? அப்போ அந்த அனுபவங்கள் வந்து பொய்யா? அது என்ன மாயா? அது அது எப்படிங்க அது?
நீங்கள் பாடம் வாங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் நமக்கு அனுபவம் இல்லை. முதல் முதலாக வரோம், கேள்விப்பட்டிருப்போம், யார் பெரியவங்களாம் நிறைய நிறைய விஷயம்லாம் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் பண்ண நாள்லேருந்து அவங்க சொன்னதெல்லாம் இங்கே வருதா வருதா வருதான்னு பார்ப்போம். வருதான்னு பார்த்தாலும் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் பாடம் பண்ணல. முதல் மூணு பாடத்தில் அனுபவத்துக்கு வேலையே கிடையாது. அங்கே அனுபவத்துக்கு வேலையே இல்லை. ஒரு டிரைவிங்கே கற்றுக்கிற கதை கற்றுக்கிறோம். இந்த கற்றுக்கினால் மட்டும்தான் முதல் மூணு பாடமும் ஸ்தூல பாடம். அப்போ என்னது, லைசன்ஸ் கொடுக்கல, இன்னும் இன்னும் எல்போர்டு தான் வச்சுன்னுக்குறோம். அப்போ அங்கே நம்ம என்ன பண்ணுறோம், டெக்னிக் இன்னும் ஆகலை. அந்த நிலை தான். இங்கே காட்சிகளுக்கு வேலையே கிடையாது. ஏன்னால் கண்ணு திறந்து பண்ணுறோம். கண்ணு திறந்து இருக்கும்போது இறைவன் சம்மந்தப்பட்ட எந்த காட்சியும் இந்த புலனால் பார்க்க முடியாது. ஆனால் நான் தான் பார்த்து சொல்லுங்கிறேன், சாமி முதல் பாடம் பண்ணதுலேருந்து சும்மா பிரமாதம் சாமின்றோம். இந்த கண்ணால் பாடம் பண்ணும்போது பார்க்க முடிஞ்சால் இதே கண்ணால் பாடம் பண்ணாமே பார்க்க முடியும். பார்த்துக்கணும்ல, பார்க்கலையே. அப்போ இதுக்கு பேர் என்ன, ஸ்தூல பாடம். அப்போ இங்கே காட்சிகள் ஏதாவது வருதுன்னா நான் நல்லா போயின்னுக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்கல, போயின்னுக்கிற வண்டியை இங்கே இந்த ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக்கு தள்ளணும்னா அவன் என்ன பண்ணுறான், நம்ம கலர் கலராக காட்சி அனுப்புகிறான். சூப்பரான காட்சி. முதல்ல அவன் போராடி தான் பார்ப்பான். மாயையோட வேலை ரெண்டு வேலை, ஒன்றே போராடி பார்க்கணும், இல்லை பாராட்டி அவன் கதையை முடிச்சிடணும். ரெண்டு வேலை மாயை செய்யுது. முதல்ல பாடம் பண்ணுறோம், இவ்வளோ பண்ணணும், இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி பண்ணேன்னா நம்மளை பண்ண விடாமல் அனுபவிக்க முடியாமல் கெடுக்கும். ஆனால் நான் சாமர்த்தியமாக சொன்னதை சொன்னபடி பண்ணிக்கினே இருந்தோம்னா கெடுக்கிற மாயை இப்போ இன்னொரு வேலையை பண்ணும். இவன் எவ்வளோ இழுத்து பிடிச்சாலும் இவன் நிற்காமல் போகிறான். இவனை என்ன பண்ணலாம், பாராட்டி கெடுக்கலாம். எப்படி பாராட்டுறது? இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி முன்னாடி ஸ்க்ரீன் போட்டு காட்டிடும். நான் என்ன பண்ணுவேன், போராடும் போது இந்த இருமாப்பு இப்போ இருக்க, ஏன் எனக்கு பிடிச்ச காட்சி வருது, எனக்கு பிடிச்ச ஹீரோ அங்கே நடிக்கிறாரு, நான் என்ன பண்ணுறேன், பாடத்தை ஊற்றி விட்டு படம் பார்க்க பார்க்குறேன். மாயை இந்த ரெண்டு வேலையும் பண்ணும். உனக்கு கொடுக்காம கெடுக்கும், கொடுத்தா போவானா அந்த கொடுக்குற வேலையும் அதுவே பார்க்கும். அப்போது முதல் மூணு பாடங்களுக்கு காட்சிகளை பற்றி பேசவே கூடாது. அங்கே காட்சிகளுக்கு வேலை இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா பண்ணுங்க, அதை நல்லா பண்ணிங்கன்னா போதும், அங்கே காட்சிகள் வேலை இல்லை. இதை கவனின்னா அதை தான் கவனிக்கணும், இதை பாருன்னா அங்கே தான் பார்க்கணும். அந்த கவனம் கூட எப்படி இருக்கணும்னா, ஊரில் இருக்கிறவனை கவனி. இப்போ நான் கூட எல்லாரையும் கவனிக்கிறேன், ஆனால் யார் முகமும் எனக்கு வராது. ஏன்னா உண்மையிலே என் கவனம் வேறு இடத்துல இருக்குது.
சும்மா என் பார்வை தான் அங்கேயும் இங்கேயும் போய் வருது, நான் யாரையும் பார்க்கல, யார் முகமும் எனக்குள்ளே வரல. ஆனால் பாடம் பண்ணும்போது எப்படி இருக்கணும்? கவனினால் ஒரு இரும்பு துண்டா காந்தகம் பிடிச்சா எப்படி இருக்கும்? எப்படி சாமி இருக்கான்?
ஈர்ப்பு.
எவ்வளோ ஈர்ப்பு இருக்கோமோ அதை போல் அங்கே நடக்கணும் விஷயம். அப்போ கவனினா நான் அந்த விஷயத்தை அப்படி பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சாதான் அதுக்கு பேர் கவனம். இல்லைன்னா ஊரில் வேடிக்கை பார்க்குற கதை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் பார்த்துன்னு தான் உட்காந்துக்கிறேன். அந்த மாதிரி இல்லை. அப்போது இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சொன்னதை செஞ்சால் மட்டும் போதும் முதல் மூணு பாடம் வரைக்கும். மற்ற அனுபவங்களே மேல்நிலை பாடத்தில் நாலாவது பாடத்தில் தான் அனுபவங்களுக்கே வேலை. முதல் மூணு பாடம் அனுபவத்துக்கே வேலை கிடையாது. சொன்னதை கரெக்டாக பண்ணியா ஆ பண்ண சாமின்னா போதும். சரிங்களா?
அப்ப அதுல வர்ற அனுபவங்கள் எல்லாம் மாயை.
பொய் மாயை.
சரி.
நீ நல்லா போகக்கூடாதுன்னு ஒருத்தன் வேடி பண்ணுறான், அவன் பண்ணுற வேலை இதெல்லாம். ஆனால் அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா மாயைன்னு ஒருத்தன் வந்தான்னா நம்ம விலைக்கு போகலாம். அவன் அங்கேருந்து இங்கே வரமாட்டான்.
ம்.
அவனுக்கான பொருள் எல்லாம் உள்ளே வச்சுக்கிறான். இது மாயை நின்று வேலை செய்யறதுக்கான ஒரே பொருள் உன் மனம். அந்த மனம்ன்றது ஒன்று வெளியே போனால் மாயைக்கே வேலை கிடையாது, அவனுக்கு கர்மாவும் கிடையாது. கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரே வழி அதுதான் ஐயா சொல்கிறது. இந்த பாடத்தை பண்ணு, உன் கர்மாலாம் அழியன்னா வேற எப்படியும் அழியாது. இந்த மனம் என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு கர்மாவே கிடையாது. ஏனால் மாயை நின்று வேலை செய்யக்கூடிய அதுக்கு ஒரு பொருளை இறைவன் கொடுத்துக்கிறான்னா அந்த பொருள் எதுன்னா நம்ம மனசு. இந்த மனம் இருக்கிற வரைக்கும் மாயை வேலை செய்யும், மாயை இருக்கிற வரைக்கும் நம்ம கர்மா வேலை செய்யும். அப்போ உண்மையிலே யார் யாருக்கெல்லாம் தப்பிச்சு போகணும்னு ஆசை இருந்தால் கர்மாவை அழிக்க சோறு போட வேணாம். சோறு போட்டு அந்த கர்மாவை யாராலையும் அழிக்க முடியாது. சாம்பார் சாதம் போட்டு சாப்பிட்டுனே இருந்தானே நாலு வாட்டி எதுவுமே ஒரு இடத்துல போடுற, இவன் என்ன எப்போ வந்தாலும் சாம்பார் சோறே போடுறான், எனக்கு என்ன பிரியாணி போட்டால் நல்லா இருக்குமே நான் யோசிப்பான். ஏன் அது சாப்பிட்றதுக்கு வந்த கூட்டம், நீ யார் பச்சியும் போக முடியாது. இறைவன் ஒருத்தனை படைச்சிட்டான், அவனுக்கு தெரியும் யார் எறும்புக்கும் தீனி வச்சவன் எல்லா உயிருக்கும் தீனி வைப்பான். நீ போட்டு வாரான்னு நினச்சி ஆணவத்தில் போகாத. அதனால் சோறு போட்டு யார் கர்மாவும் கழிக்க முடியாது, அதுக்கு அவசியமும் கிடையாது. ஆனால் உன் கண்ணெதில் ஒரு ஜீவன் வாடுதுன்னா அதுக்கு நீ பண்ணு. ஆனால் இதையே சோறு போடுறதா வேலை, சோறு போட்டால் கர்மா கழியன்னா அதெல்லாம் தப்பு. அதனால் கர்மாவுக்கு அழிக்கக்கூடிய ஒரே வழி, உனக்கு உன் மனசு எப்போ வேலை செய்யலையோ அந்த ஒரு நொடியிலேருந்து உன் கர்மா உன்னை விட்டு வெளியே போயிடும். அங்கே வேலை செய்யறதுக்கே ஒன்றுமே கிடையாது, உனக்கு கர்மானே ஒன்று கிடையாது. அப்போ தப்பிச்சு போகணும் வழி ஆசை இருந்தால் உன் மனசை நிர்வாணமாக ஆக்குங்க. அது ஆயிரம் ஆணும் பெண்ணுமா இருக்குது, அது ஆசை ஆயிரம் இருக்குது. அதையெல்லாம் தூண்டி போட்டு மனம் நிர்வாண நிலையில் என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு கர்மா இல்லை, உனக்கு பிறவியும் இல்லை, பிறவி கொடுக்கறதுக்கான தகுதியே உனக்கு கிடையாது. எப்போ தகுதி வரும்? ஆசை இருக்கிறதுக்கு தான் தகுதி. பிறவிக்கான தகுதியே ஆசை இருந்தால் தான் கொடுப்பான் இறைவன். ஆசை இல்லை, பாசம் இல்லை, ஒன்றும் இல்லையா? அப்போ அங்கே முளைக்கிறதுக்கே பயிர் இல்லை, தூக்கி போடாத, நீ வா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு இறைவன் நம்மளை அள்ளி அணைச்சிப்பான். அப்போ மனமற்ற நிலையில் காட்சிக்கு வேலையில் மனம் வந்தால் காட்சி வந்துடும், காட்சி வந்தால் பொய்.
இப்ப இந்த பாடத்துல ஏங்க கண்ணு மூடக்கூடாது?
ஆ
க இந்த பாடத்துல ஏன் கண்ணு மூடுனா ஏங்கய்யா கண்ணு திறந்தே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
கண்ணை திறந்து தான் பண்ணுறோம். அதை ஏன் பண்ணுறோம்?
ஆமா. ஆ.
கண்ணை மூடி பண்ணால் நல்லா இருக்குமே, அதானே?
அதுதாங்க.
ஒரு நாய் இருக்குது. அந்த நாய் எப்படியாப்பட்ட நாயினா, தப்பாக யாருன்னு நினச்சிக்கோனா, ஒரு உதாரணம் தான். ஒரு நாய் இருக்குது, நாயோட குணம் என்ன? பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையே இல்லை, நிற்க நேரமும் இல்லை.
அது
அந்த நாய்க்கு வேலையே இருக்காது. ஆனால் அது பண்ணுற வேலையை பார்த்தா இந்த ரோட்லேருந்து அந்த ரோடு ஓடும், அந்த ரோட்லேருந்து இந்த ரோடு வரும். ஆனால் ஒரு வேலையும் கிடையாது. ஏன் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியாது. அந்த மாதிரி நாயோட குணம் எப்படியோ இந்த பார்வையும் மனசோட குணமும் அதுதான். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? கண்ணை மூடிட்டோம். அந்த நாயை பிடிச்சிட்டு வந்து ஓடினுக்கிற நாயை, இந்த தெருவுக்கும் அந்த தெருவுக்கும் ஓடுற நாயை புட்டி க கச்சி ஒரு கல்லில் கட்டி வச்சிட்டோம்னா என்ன பண்ணோம்? இப்போ ஓடாது. ஏன்?
ஒரு இடத்துல.
கட்டி வச்சிட்டோம். கட்டி வச்சா ஏன் ஓட போகுது? அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? ஓ, இனிமேல் இப்போ நல்ல நாயாகி போச்சு, இப்போ அவுத்து விட்டா அது ஓடுமா ஓடாதான்னு? ஓடாது. ஏன்னா தெரிஞ்சிச்சு பாரு, இன்னைக்கு ஃபுல்லாக கட்டி வச்சோம், அது அங்கேயே தான் இருக்குது. கட்டை அவுத்து பாரு, அதோட இயற்கையான குணத்தில் ஓடும். கண்ணை மூடி பண்ணால் உன் மனம் அடங்கவே அடங்காது. அந்த நாயும் கட்டி வச்ச மனமும் ஒன்று தான். கட்டி வச்ச நாயும் இந்த மனசும் கண்ணை மூடினா ஒன்று தான். சரிங்களா? கண்ணை திறந்தாதான் இந்த மனசோட கோலமே நமக்கு தெரியும். இது உள்ளே இருக்கிறது எல்லாம் வெளியே போகணும். சாமி பாடம் பண்ணுறேன், நல்ல பாடம் பண்ணுறேன், ஆனால் மனசு இப்படி ஓடுதுன்னா ஓட விட்டுரு, அதை பற்றி கவலைப்படாத. அது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே போனாதான் அது சுத்தமாகும். நீ அது போராடி போராடி டம் கட்டி வச்சால் மனமும் சுத்தமாகாது, உனக்கும் விடிவு காலம் கிடையாது. அப்போது ஆயிரம் எண்ணங்கள் வரட்டும், வரட்டுமே, போக விட்டுடு. போய் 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 அது ஒன்றும் இல்லாத ஒரு நிலை வரும்போது அது நீ சொன்னதெல்லாம் கேட்கும். அதுக்கு தான் எல்லாத்தையும் விழிச்சிருந்து பண்ணுறோம்.
சரி.
சரிங்களா? சரி.
ஐயா, இப்ப ஜீவ சமாதி எல்லா ஜீவ சமாதிக்கும் போனாலும் ஒரு குச்சி ஒண்ணு வச்சிருக்காங்கய்யா, ஒரு கொம்பு மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க, ஒரு குச்சி மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லைங்கய்யா, அது எதுக்காங்கய்யா வச்சிருக்காங்க?
எங்க
அதோட பொ- பொருள் என்னங்கய்யா?
இது வந்து ஒரு ஒரு சம்பிரதாயம். அதெல்லாம் ஒரு இடம், ஒரு ஆசிரமம், ஒரு மடம்னு இருந்தால் அந்த மடத்துக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும்.
சரி.
அந்த சட்டத்திட்டத்துக்குள்ளே தான் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும்.
சரிங்க.
அதனால் வருது, அது வழி வழியாக வரும். இப்போது அவங்களுக்கு அது பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் அதை செஞ்சே தான் ஆகணும். ஒன்றும் இல்லை, காஞ்சி மெகா மகா பெரியவர் ஒரு இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், டெய்லி பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும். அவர் இருக்கிற காலத்தில், இப்போ மாதிரி கிடையாது.
ம். ம்.
அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு ஓலைக்கொட்டா தான் அவரோட வீடு. அந்த ஓலைக்கொட்டா நாலு பொத்தல் இருக்கும். ஒரு பாயில் தான் பத்துன்னு பாரு. இந்தியாவோட ஜனாதிபதி வந்தாலும் அங்கே தான் உட்காரணும், பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் அவரை பார்க்க வரவங்க எல்லாம் அந்த ஓ ஓலைப்பாயில் தான் உட்காரணும். ஒரு பாய் இருக்கும், ஒரு ஓலை குடிசை இருக்கும், அதுக்குள்ளே தான் அவர் காலம் தள்ளினார். டெய்லி பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும். ஆனால் அவர் பிச்சை எடுக்க போக மாட்டார். அவர் சார்பாக ஒரு பையன் போவான்.
ஆதி சங்கரருக்கு பிச்சைக்கு வந்திருக்கார், பிச்சா தேகின்னு போய் நிற்கணும். யார் வீட்லாம் எதனா போட்டாங்கன்னா அதை வாங்கின்னு வந்து இவர்கிட்ட கொடுத்தா இவர் அந்த பிச்சை சாப்பாடு தான் சாப்பிடுவார்.
ம்.
இது கா காலங்காலமாக தொடர்ந்து நிற்குது. அப்போ ஒரு வாட்டி என்ன பண்ணுறாரு, அந்த பையன் அவருக்கு பிச்சை எடுத்துன்னு வந்து ஒரு பொருளை கொடுக்குறான், அது கீரை. இவர் என்ன பண்ணுறாரு, சங்கராச்சாரியர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்க பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கின்னு சாப்பிட்டுறாரு. இந்த பையன் அதை கேட்டுன்னுக்கிறான், கீரை வந்து சங்கராச்சாரியருக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறான், பிச்சை எடுக்க போகும்போது என்ன பண்ணுறான், இப்போ போகிறவங்க எல்லாருக்கும் சங்கரருக்கு பிடிச்சது கீரை, அடுத்த தடவை போட்டோம்னா கீரை சமைச்சு கொடுங்க, அவர் நல்லா விரும்பி சாப்பிட்றாரு அப்படின்னு என்ன பண்ணுறான் பையன் எல்லாருக்கும் சொன்னோடனே அதுக்கப்புறம் வர பிச்சையெல்லாம் கீரை சாப்பாடே வருது. அப்போ இவர் ஒரு நாள் பார்க்குறாரு, ரெண்டு நாள் பார்க்குறாரு, தொடர்ந்து இதே வரவே அவருக்கு ஒரு டவுட்டு, இது என்னப்பா இது ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து கீரையாக வருது என்ன விஷயம்? இல்லை சாமி, அன்றைக்கி நீங்கள் சாப்பிடும்போது ஆஹா நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்க, எனக்கு தெரிஞ்சிச்சு நீங்கள் நல்லா விரும்பி சாப்பிட்றீங்கன்னு. அப்போ நீங்கள் விரும்பி சாப்பிட்றதால நாலு நாலு பேருக்கு சொன்னேன், அவங்க ஊரெல்லாம் சொல்லிட்டாங்க, அதனால் நான் பிச்சை எடுக்க போனால் கீரை சாப்பாடாக வருது சாமி அப்படின்னாங்க. அன்னிலேருந்து அவர் ஒரு வாரம் விரதம். என்னால் என் குருமார்களுக்கு ஒரு களங்கம் வந்துடக்கூடாது. ஏன் அவங்க பிச்சை எடுக்கும் போகும்போது என்ன சொல்லி பிச்சை எடுத்தாங்கன்னா, சங்கரோட பரம்பரை வந்திருக்கு, அப்போ என் குருமார் நான் பண்ண ஒரு தப்பு என் ஆதி சங்கரோட பரம்பரைக்கே அவமானமாக போச்சு, ஒரு களங்கம் வந்ததுனால அதுக்கு தண்டனை ஒரு வாரம் நான் உபவாசம் இருக்கிறேன்னு ஒரு வாரம் பட்னியாக இருந்தார். எது இது ஒரு குத்தமா? ஆனால் மகன்கள் பாருங்க, ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம் நமக்கு, ஆனால் என்னால் என்னோட குரு பாரம்பரியத்துக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க அவ்வளோ அரும்பாடுபட்டாங்க. அப்போது அவங்களை பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அந்த பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்ற வேண்டியது அவங்கவுங்க கடமை. இது மடங்கள் தான் செய்தாங்கன்னா ஒரு குடும்பத்துலேயும் அதான் செய்கிறாங்க. அம்மா எப்படி இருக்கிறாலும் பொண்ணு அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் சொன்னாங்க, பொண்ணு எடுக்க பிள்ளைய எடுக்கணும்னா என்ன பண்ணாங்க, அம்மா பாரு, அம்மா நல்ல அம்மாவாக இருந்தால் பிள்ளைங்களாம் நல்லா பிள்ளைங்களா இருப்பாங்க.
கண்டிப்பா.
அது ஒரு பாரம்பரியம். இது நம்ம நடைமுறையில் எல்லாரும் அதாம்மா ஃபாலோ பண்ணுறோம், இதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
ம். சரி, சரி.